A S M info YouTube நேயர்கள் அனைவருக்கும் உங்களுடைய வெல்னஸ் குருஜியுடைய அன்பான வணக்கங்கள். பித்தம் தலைக்கேறும் போது மனிதனுடைய சுபாவமும் இயல்பும் மட்டுமல்ல, மனிதனுடைய மனதே மாறிப்போய் முழுமையான மனநிலை சரியில்லாத நபராக மாறிவிடக்கூடும் அப்படிங்கிற ஒரு விஷயம் நம்ம எல்லாம் கவனிச்சுக்கணும். சாதாரணமாக நம்முடைய கண் பார்வையிலிருந்து, ஜீரணத்திலிருந்து, நம்முடைய தோல் ஆரோக்கியத்திலிருந்து, அதே போல் ஆண்களுக்கு ஏற்படுகின்ற அந்த விரைப்புத்தன்மையிலிருந்து அனைத்துக்கும் மேலாக இந்த மொத்த வேலையும் செய்வதற்கு தேவையான ஆற்றலை உடலுக்கு கொடுப்பதிலிருந்து அனைத்துமே நம்ம உடம்புல செய்யறது எதுனா பித்த தோஷம்தான். அப்போ அந்த பித்த தோஷம் அப்படிங்கிறது முறையாக இருந்தால் தான் நம்ம உடம்பு ஆரோக்கியமாக இருக்கும். அது என்ன வாதம், பித்தம், கபம் அப்படிங்கிறது? வாதம் அப்படிங்கிறது உடலுடைய சக்திக்கு தேவையான, உடலுடைய ஆற்றலுக்கு தேவையான விஷயங்களை செய்வது தான் வாதங்கிறது. பித்தம்ங்கிறது இந்த ஆற்றலை கொடுப்பது தான் பித்தம். இந்த வாதமும் பித்தமும் ஒன்றாக சேர்ந்து வேலை செய்யும் போது அந்த இடத்தில் உருவாகின்ற திசுக்களுக்கு தான் கபம்னு பேர். அப்போ வாதம், பித்தம், கபம் வரும்போது இந்த வாதம் கபம் இது ரெண்டுக்கும் நடுவில் இருக்கக்கூடிய பித்தம் தான் இன்றைக்கு உடலுடைய மிக முக்கியமான காரணிகளில் ஒன்று. ஏன்னா பித்தம் உடம்புல இல்லைன்னா நம்மளோட உடம்புடைய பேசிக் மெட்டபாலிக் ரேட்டே அந்த இடத்துல இருக்காது. நம்முடைய வீரியம் குறையும், எடை குறையும், மரணமே சம்பவிக்க கூட வாய்ப்பு இருக்குது. அப்போ ஐந்து வகையாக இருக்கக்கூடிய இந்த பித்தத்தை ஒவ்வொரு உறுப்பிலும் ஒவ்வொரு அணுக்களிலும் இருக்கக்கூடிய இந்த பித்தத்தை சீராக வைத்தா நம்ம ஆரோக்கியமாக வாழலாம். பித்தத்தை சீராக்க நாம் எடுக்க வேண்டிய முயற்சிகள் ஐந்து முயற்சிகள் இருக்குங்க. முதலாவது முயற்சி அப்படிங்கிறது இன்றைக்கு எண்ணெய் தேய்த்து குளிப்பது. பொதுவாகவே நம்ம பாரம்பரிய மருத்துவத்தை நாம் சொல்லக்கூடிய விஷயம், மிக அதிகமான காலங்கள் நாம் எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை ஏன் செய்யணும் ஏன் செய்யணும் அப்படிங்கிற ஒரு கேள்வி. நிறைய பேர் எண்ணெய் தேய்ச்சி குளித்தாலே எனக்கு சளி பிடிச்சிரும், அதனால என்னோட டாக்டர்ஸ் வந்து என்னை எண்ணெய் தேய்ச்சி குளிக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. ஆனால் உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படணும் அப்படின்னா, உங்களுக்கு தேவையான உணவு முறைகள் சீராக இருந்து உங்களை காப்பாற்ற வேண்டும்னா, உங்களோட ஜீரண மண்டலம் வளர்சிதை மாற்றம் சீராக இருந்து நீண்ட காலம் நோயற்ற வாழ்க்கை வாழணும்னு நீங்கள் நினைச்சீங்கன்னா எண்ணெய் தேய்த்து குளிப்பது தான் பித்தத்தை குறைப்பதற்கான அடிப்படை வழி நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஒரு ஐம்பது மில்லி அளவுக்கு விளக்கெண்ணெய் எடுத்து லேசாக சூடு செய்து கழுத்திலிருந்து கால் வரை உடல் முழுவதும் அதை பூசி ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கழித்து நாம் குளிக்கும் போது உடம்பில் இருக்கக்கூடிய பித்தம் வேகமாக கட்டுப்பாட்டுக்குள் வந்து விடுவதை பார்க்க முடியும். இரண்டாவது, இன்றைக்கு பித்தத்தை குறைக்க மற்றும் மிகப்பெரிய ஒரு வழி எதுன்னா தூங்குறது. இன்றைக்கு யாரெல்லாம் நல்லா தூங்குறீங்களோ உங்களுக்கு பித்த மிகுதியே வராது. நீங்களே யோசிச்சு பாருங்களேன், குறைவான தூக்கத்தில் நம்ம இருப்போம். யாராவது என்னை எழுப்புனாங்கன்னா டக்குன்னு தலைவலி வரதை பார்க்கலாம், பித்த மிகுதியால் ஏற்படுகின்ற தலைவலி. அப்போ உடம்பு நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருக்கணும், நம்ம நோயற்ற வாழ்க்கை வாழணும்னா நம்ம என்ன செய்யணும்? பித்தத்தை குறைத்து கொள்ள வேண்டும். எவ்வாறு பித்தத்தை குறைக்க முடியும்? இன்றைக்கு தூக்கமே மிகப்பெரிய மருந்து அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
எந்த அளவுக்கு உங்களுடைய தூக்கம் சீராக இருக்கிறதோ அந்த அளவுக்கு உங்களுக்கு எண்ணெய் குளியல் போலவே உடல்ல இருக்கக்கூடிய பித்தத்தை குறைப்பதற்கு தூக்கம் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு முன்பு இந்த மாதிரி நம்ம உடம்புல நிறைய மாற்றங்கள், பித்த மிகுதி ஏற்பட்டு அதால் ஒற்றை தலைவலிலாம் ஏற்படும் போது அதுக்கு ட்ரீட்மெண்ட் என்ன தெரியுமா பண்ணுவாங்க? ஒரு துணி எடுத்து இந்த நெத்தியில் அப்படி டைட்டாக ஒரு கட்டு கட்டிட்டு படுப்பாங்க. ஒரு பத்து நிமிஷம் படுத்தாங்கனாலே இந்த இறுக்கத்தின் காரணமாக அந்த இடத்துல இருக்கக்கூடிய அடைப்புகள் நீங்கப்படும் போது உடனே தூக்கம் நல்லாவதை நம்ம பார்க்க முடியும். குறிப்பாக சைனஸ் நோயாளிகளும் ஆஸ்மா நோயாளிகளும் மிகப்பெரிய அளவில் பாதிப்புக்கு உள்ளாகக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன, இதுதான். அப்போ அந்த பித்த மிகுதி ஏற்படும் போதெல்லாம் நமக்கு வந்து தூக்கமின்மை வரும். தூக்கமின்மை ஏற்பட்டாலும் பித்த மிகுதி வரும். அதனால தூக்கத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். எண்ணெய் தேய்த்து குளிப்பது போலவே தூக்கத்திற்கு மிக முக்கிய முக்கியத்துவத்தை நாம் கொடுக்கணும். மூன்றாவது, தூக் பித்தத்தை குறைப்ப மிகச்சிறந்த மருந்து எதுன்னு தெரியுமா? நம்ம சமயக்கட்டில் இருக்கக்கூடிய எல்லா நேரங்கள்லையும் கிடைக்கக்கூடிய மருந்து எதுன்னு பார்த்தீங்கன்னா ஜீரகம் தான். ஜீரக கஷாயத்தை பற்றி அதோடைய பலன்களை பற்றி நிறைய முறை நான் சொல்லியிருக்கேன். ஒரு ஐம்பது மில்லி தண்ணீர் எடுத்து அதில் ஒரே ஒரு சிட்டிகை ஜீரகம் போட்டு நல்லா கொதிக்க வச்சு வடிகட்டி அதில் பத்து சொட்டு எலுமிச்சை சாறு, பத்து சொட்டு தேன் போட்டு சாப்பிடுங்களேன். எவ்வளவு மோசமான பித்த மிகுதி இருந்தாலும் உடலெல்லாம் அரிக்குது சார், தாங்க முடியல, பித்தம் அதிகமாக இருக்குது, இதை சாப்பிடுங்க. காலையில் எழுந்ததிலிருந்தே எனக்கு தலைவலி இருக்கு சார், மிகுந்த பிறகு ஓடிக்கிட்டே இருக்கேன் சார், எப்படி தலைவலியை குறைக்க முடியும்? இந்த ஜீரக கஷாயம் சாப்பிடுங்க. ஜீரக கஷாயத்தோட பத்து சொட்டு எலுமிச்சை சாறும் பத்து சொட்டு தேனும் கலந்து சாப்பிடுங்களேன். உங்கள் பித்தம் எங்கே போச்சுனே தெரியாமல் ஓடி போய் விடுவதை பார்க்க முடியும். நான்காவது தியானம்ங்க. இன்னைக்கு பித்தம் அதிகமாகிறதுக்கு சாப்பாடு மட்டும்தான் காரணம் இல்லைங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். நான் பார்க்கக்கூடிய நூறு பேரில் எழுபது பேருக்கு பித்தம் அதிகமாக இருப்பதற்கான காரணமே அவர்கள் செய்யக்கூடிய வேலைகள் தான். காலையில் சீக்கிரம் போகணும், ராத்திரி லேட்டாக வரணும், ஆஃபீஸ் ப்ரெஷர், வீட்டில் வந்தால் வீட்டில் ஒரு ப்ரெஷர், பிள்ளைங்க சொல்ல பேச்சு கேட்குறது இல்லைன்னு ஒரு கம்ப்ளைண்ட், இந்த மாதிரி நிறைய போராட்டங்கள் இருக்கு இல்லையா? இந்த போராட்டங்களே நமக்கு பித்தத்தை அதிகரிக்கும். அதை ரொம்ப சுலபமாக நாம் அடைவதற்கு தியானம் ஒரு மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். கடைசியாக பித்த சமணி சிறப்புன்னு இருக்கும். இன்னைக்கு பித்தத்தை குறைக்கக்கூடிய மிகச்சிறந்த அருமருந்துகள் என்னவோ அந்த மருந்துகளுடைய கூட்டு கலவையாக நாம் பயன்படுத்துவது தான் இந்த பித்த சமணி சிறப்புன்னு சொல்லக்கூடியது. இந்த சிறப்பை ஒரு பதினைந்து மில்லி எடுத்து ஒரு நாற்பத்தைந்து மில்லி அளவுக்கு வெந்நீரில் கலந்து காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு நாம் எடுத்துக்கொள்ளும் போது மிகப்பெரிய அளவில் பித்தம் குறைந்து போவதை பார்க்க முடியும். நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம், நல்லா தூங்கலாம். அதே போல் பித்தத்தை உருவாக்கக்கூடிய காரணிகளாக இருக்கக்கூடிய சில விஷயங்களை தவிர்க்கணும். இன்றைக்கு பித்தம் அதிகமாவதற்கு மிகப்பெரிய காரணமே உடலில் இருக்கக்கூடிய எண்ணெய் பசை சார்ந்த மற்ற விஷயங்கள் தான் எனக்கு நமக்கு பாதிப்பை ஏற்படுத்துது.
இன்னைக்கு உணவில் கொண்டு வரக்கூடிய டிசிப்ளின், நம்முடைய மனதில் கொண்டு வரக்கூடிய டிசிப்ளின் மற்றும் நம்ம உடம்போட ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன மாற்றங்கள், இதெல்லாம் நம்ம சரி பண்ணாலே நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியும். அதுபோல பித்தத்தை குறைக்க வேண்டும்னா அதற்கு பித்த சமணி மாத்திரை அல்லது பித்த சமணி சிரப் மிகச்சிறந்த மருந்துன்னு சொல்லலாம். இணையத்திலே உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் கூகுள் பண்ணி பார்த்தே வாங்கிக்கலாம். இந்த சிறப்பை காலை ஒரு வேளை, மாலை ஒரு வேளை உணவுக்கு முன்பு, அல்லது அந்த மாத்திரையாக இருந்தால் காலை ஒரு வேளை மாலை ஒரு வேளை உணவுக்கு பின்பு சாப்பிடுகின்ற ஒரு வழக்கத்தை வைத்து கொண்டாலே நம்முடைய ஆரோக்கியத்தில் ஒரு பெருமாற்றம் ஏற்படுவது மட்டுமல்ல, சீக்கிரமாக இந்த பித்தம் சார்ந்த நோய்களற்ற பித்தம் சமநிலை அடைந்து ஒரு ஆரோக்கிய பெருவாழ்வை நாம் நிச்சயமாக வாழ முடியும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.